வணக்கம் நண்பர்களே. இன்று நூற்றி இருபத்தி ஏழு அவர் வழியின் விதும்பல். வாலற்ற புற்கன்ற கண்ணும் அவர் சென்ற நாளொத்தி தேய்ந்த விரல். வால் ஒளி அற்றி இகழ்ந்து நீங்கி புற்கென்று பொலிவிழந்தன. கண்ணும் விழியும் அவர் அவர் சென்ற போன நாள் நாள் ஒன்றி தொட்டு தேய்ந்து தேய்ந்தன விரல் விரல்கள். கணவர் வரும் வழி பார்த்து கண்கள் ஒளியையும் பொலிவையும் இழந்தன. அவர் சென்ற நாளை கோடிட்டு கணக்கிட்டு எண்ணி பார்த்து விரல்களும் தேய்ந்தன. இலங்கையாய் இன்று மறப்பின் என் தோள் மேல் கலங்கழியும் காரிகை நீத்து. இலங்கு விளங்கும் இழையாய் அணி அணிந்தவளே இன்று இன்றைக்கு மறப்பின் மறப்பேனால் என் எனது தோள் தோள்கள் மேல் மேல் உள்ள கலம் அணிகலன் கழியும் கழலும் காரிகை அழகு நீத்து நீங்க அணிகலன்கள் அணிந்த தோழியே என் காதலரை இன்று மறப்பேனானால் என் உடல் இளைத்து தோள் மேல் அணிந்துள்ள அணிகலன்கள் கயன்று அழகு நீங்கும். உரன் நசியி உள்ளம் துணையாகச் சென்றார் வரல் நசியி என்னும் உளேன். உரன் வலிமை நசையி நம்பி உள்ளம் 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 ஊக்கம் துணையாக உதவியாக சென்றார் போனவர் வரல் திரும்பி வருதல் நசையி விரும்பி என்னும் என்னும் உளேன் உயிர் வாழ்கின்றேன். தன் உடல் வலிமையை நம்பி ஊக்கமே உதவியாக வாழ்க்கையில் வெற்றி காண சென்றவர் வெற்றியுடன் திரும்பி வருதலை ஆசை கொண்டு எதிர்நோக்கி இன்னும் உயிர் வாழ்கின்றேன். கூடிய காமம் பிரிந்தார் வர உள்ளி கோடு கோடு ஏறும் என் நெஞ்சு. கூடிய மிகுந்த காமம் காதல் பிரிந்தார் விட்டு நீங்கியவர் வருவு வருதலை உள்ளி நினைத்து கே கோடு கிளையாய் பற்றி கொண்டு ஏறும் ஊரும் என் எனது நெஞ்சு உள்ளம். மிகுந்த காமம் கொண்ட என்னை பிரிந்து பொருளீட்டு சென்ற என் காதலர் திரும்பி வருதலை நினைத்து அவர் வருகின்றாரா என்பதை மரக்கிளை தோறும் ஏறி பார்க்கிறது என் நெஞ்சம். கான் கமன் கொன்கனை கண்ணார கண்டபின் நீங்கும் என் மேன் தோல் பசப்பு. காண்க காண்பேனாக கொன்கனை கணவனை கண்ணார கண்கள் நிறைவுறும் கண்கள் நிறைவு பெறும் வகை கண்டபின் பார்த்த பிறகு நீங்கும் அகலும் என் எனது மென் மென்மையான தோல் தோல் பசப்பு நிறம் வேறுபடுதல். கணவர் வந்தவுடன் அவரை கண்ணார காண வேண்டும். கண்டபின் என் மென்மையான தோளில் உள்ள பிரிவினால் ஏற்பட்ட பசலை நோய் நீங்கிவிடும். வருகமன் கொங்கனை ஒரு நாள் பருகுவன் பைதல் நோய் எல்லாம் கெட. வருக வருவானாக மண் கொன்கண் கணவன் ஒரு நாள் ஒரு நாள் பருகுவன் அள்ளி உள்ளி உண்டு விடுவேன் இன்பம் நுகர்வேன் பைதல் துன்பம் மிக்க நோய் நோய் எல்லாம் அனைத்தும் கெட நீங்க. ஒரு நாள் என் கணவர் வரத்தான் போகிறார். அன்று அவரை அள்ளி பருகி இன்பம் நுகர்ந்து என் என் துன்பங்கள் எல்லாம் கெட கலந்து மகிழ்வேன். புலப்பேன் கொல் புள்ளுவேன் கொல்லோ கலப்பேன் கொல் கண்ணன்ன கேள்வி வரின். புலப்பேன் ஊடல் கொள்வேன் புல்லுவேன் தழுவுவேன் கலப்பேன் கூடுவேன் கண் விழி அன்ன போன்ற கேளிர் காதலர் வரின் வரும்பொழுது என் கண்விழி போன்ற காதலர் வரும்போது நான் அவருடன் ஊடல் கொள்வேனோ தழுவேனோ அல்லது கூடி கலப்பேனோ என் எவ்வாறு நடந்து கொள்வேன் என்று தெரியவில்லை. வினைகளத்து வென்றீக வேந்தன் மனைகளத்து மாலை அயர்க்கும் விருந்து. வினைகளத்து அரசு காரியம் புரிந்து வென்றீக வெற்றியினை பெறுக வேந்தன் மந்தன் வேந்தன் மன்னன் மனை இல்லம் கலந்து கூடி மாலை மாலை பொழுது அயர்க்கம் செய்வோம். விருந்து விருந்தினர் உணவு. ஈடுபட்டுள்ள வேந்தன் வெற்றி பெற வேண்டும். வீட்டுக்கு வந்த கணவருடன் மனைவியின் ஒன்று கூடி மாலை பொழுதில் விருந்து செய்து கொண்டாடுவோம். ஒரு நாள் ஏழு நாள் போல் செல்லும் சேன் சென்றார் வருநாள் வைத்து ஏங்குபவர்க்கு. ஒரு ஒன்றாகிய நாள் நாள் ஏழு நாள் பல நாள் போல் போல செல்லும் காட்டும் சேன் நெடுந்தொலைவு சென்றார் போனவர் வருவ வருநாள் திரும்பி வரும் நாள் வைத்து எண்ணி ஏங்குபவர்க்கு வருந்துபவர்க்கு. ஒரு நாள் ஏழு நாள் போல் செல்லும் நெடுந்தொலைவு சென்ற கணவர் திரும்பி வரும் நாளை எண்ணி ஏங்கி கொண்டிருக்கும் மகளிருக்கு. பெரின் என்னாம் பெற்றக்கால் என்னாம் உரின் என்னாம் உள்ளம் உள்ளம் உடைந்து உக்கக்கால். பெரின் நேர்ந்தல் என் என்னாம் பெற்ற கால் அடைந்ததால் என் என்ன ஊரின் களத்தால் என் என்ன உள்ளம் நெஞ்சம் உடைத்து முறிந்து உட்கக்கால் சிறிய பொழுது உள்ளம் உடைத்து உயிர் பிரியும் நிலை வந்துவிட்ட பின் என் காதலர் வருவார் என்ற உறுதியை பெற்று என்ன பயன்? வந்துவிட்டாலும் அதனால் என்ன பயன்? வந்தவர் தழுவி கொண்டாலும் என்ன பயன் என்று அவர் வழியின் விதும்பல் அதிகாரத்திலே வள்ளுவர் பெருந்தகை நமக்கெல்லாம் விளக்கமாக கூறுகிறார் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.